தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே எங்களுக்கு துணையாக வந்தருளும் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் விரைந்தாருக்கும் உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமன் அளவில்லாத சகல நன்மையும் சுரூபியுமாய் இருக்கிற எங்கள் சர்வேசரா சுவாமி நீச மனிதரும் நன்றி நன்றியறியாத பாவிகளுமாயிருக்கிற அடியோர்கள் மீது மட்டில்லாத மகிமை பிரதாபத்தை கொண்டிருக்கிற தேவரீருடைய திரு சந்நிதியிலே இருந்து ஜபம் பண்ண பாத்திரமாகாதவர்களாயிருந்தாலும் தேவரீருடைய அளவில்லாத தயை நம்பிக்கொண்டு தேவரீருக்கு துதி வணக்கமாகவும் அச்சிஷ்ட தேவ மாதாவிற்கு தோத்திரமாகவும் ஐம்பத்தி மூன்று மணி ஜெபம் செய்ய ஆசையாயிருக்கிறோம் இந்த ஜெபத்தை பக்தியோடே செய்து பராக்கில்லாமல் முடிக்க தேவரீருடைய ஒத்தாசையை எங்களுக்கு கட்டளை பண்ணி அருளுங்கள் சுவாமி ஆமன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாமல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியாரால் கருவுற்று தூய கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் போந்திய பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெரிந்தார் விண்ணகம் சென்று எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களுடைய சமூக உறவையும் நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் மெய்யான இறைவனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருக்கிற இயேசுநாத சுவாமி படிப்பித்த ஜபத்தை சொல்லுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக நீங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீவனிடமிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமே பரம தந்தையாம் இறைவனுக்கு மகளாய் இருக்கிற புனித இறை அன்னையே எங்களிடம் நம்பிக்கை பலனளிக்கும்படியாக உம் திருமைந்தனை மன்றாடும் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவைற்றன் கனியாகிய இயேசு மாசி பெற்றவரே தூயம் அரியே இறைவனின் தாயே பாவிலாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் திருமகனாம் இறைவனுக்கு தாயாய் இருக்கிற புனித இறை அன்னையே எங்களிடம் எதிர்நோக்கு வளரும்படியாக உம் திருமைந்தனை மன்றாடும் அருளும் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு மாசிர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியிலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தூய ஆவியாராகிய இறைவனுக்கு மிகவும் ஏற்புடையவராயிருக்கிற புனித இறை எண்ணியே எங்களிடம் அன்பு வளரும்படியாக உம் திருமைந்தனை மன்றாடும் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் யெசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்திய அருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் துயரின் மறை உண்மைகள் முதலாம் தேவ ரகசியம் இயேசு இரத்த வேர்வை சிந்தியதை தியானித்து நம் பாவங்களுக்காக மனதுயர் அடைய ஜெபிப்போமாக பின்னுலகில் இருக்கிற எங்கள் தந்தை உமது பெயர் தூயது என போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவிழா விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகியே இயேசும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்றவரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு மாசி பெற்றவரே புனித அரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற ஆண்டவர் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி பெற்றவரே புனித இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ள அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் பெண்களுள் ஆசி பெற்றவர் மீறி உடைய திருவயிற்றின் கனியாகி ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயேகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரப்பெண் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் யேசுவே எங்கள் பாவங்களே பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்திய அருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமென் இரண்டாம் தேவரகசியம் இயேசு கற்றூணில் கட்டுண்டு அடிப்பட்டதை தியானித்து புலன்களை அடக்கி வாழும் வரம் கேட்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை தூதன பூற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரிய வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவியலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய ஏசு மாசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேண்டிக் கொள்ளுமா அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக அருளுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமை அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவெற்றின் கனியாகிய இயேசும் மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவியராயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமை அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவெற்றின் கனியாகிய இயேசும் மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள்மிகு அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமை அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவியலாய இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேல் அருள்மிக பெற்ற ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய ஏசும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவியிலாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேல் அருள்மிகப் பெற்ற மரிய வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேற்றின் கனியாகிய ஏசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனந்தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவேட்டின் கனியாகிய ஏசுமாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்

நம்மையே ஒடுக்கவும் நிந்தை தோல்விகளை மகிழ்வுடன் ஏற்கவும் ஜெபிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வது நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக புனித மரியே கண்ணியாக இருக்கிற இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புன் மரியே இறைவனின் தாயே பாவில்லா எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உன்னுடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புன் மரியே இறைவனின் தாயே பாவில்லா எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் ஆசிர் இயேசும் புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் ஆசிர் இயேசும் புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள்மிக பெற்ற ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உடைய திருவைற்றின் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே அறியே இறைவனின் தாயே பாவில்லா இருக்கிறீங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவில்லா இருக்கிறீங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசும் புனித மரியே இறைவனின் தாயே பாவில்லா எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசும் புனித மரியே இறைவனின் தாயே பாவில்லா எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்திய அருளும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் நான்காவது தேவ ரகசியம் இயேசு சிலுவை சுமந்து சென்றதை தியானித்து வாழ்க்கைச் சுமையை பொறுமையோடு இருக்கிற எங்கள் தந்தையை என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவிழம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ள அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனி பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் வயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே மிக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே மிகலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறைப்பெண் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பெண் வேலையிலும் வேண்டிக் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பெண் வேலையிலும் வேண்டிக் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவைற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பார்வைகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பெண் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு மாசி பெற்றவரே புனித இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் எசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தி அருளும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் ஐந்தாவது தெய்வ ரகசியம் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறந்ததை தியானித்து இயேசுவை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் கேட்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவலம் மின்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயானிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயை பாவிகளா இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமையேன் அருள்மிகப் பெற்ற மறியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மறியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமையன் அருள்மிகப் பெற்ற மறியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் ஆசிர் இயேசும் புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் ஆசிர் இயேசும் புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனி பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனி பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக பெற்றவரே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள்மிக பெற்ற மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக ஆசிர் பெற்றவரே புனித இறைவனின் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேண்டிக்கொள்ளும் தாயேதும் மகனுக்கும் ஆட்சிமை உண்டாகுக உண்டாகுகத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஓ என் யெசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்திய அருளும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன்

கிருபை தயாபத்துக்கு மாதாவா இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க எங்கள் ஜீவியமே எங்கள் தஞ்சமே எங்கள் மதுரமே வாழ்க இருக்கிற நாங்கள் ஏவையன் மக்கள் உம்மை பார்த்து கூப்பிடுகிறோம் இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபத்தழுது உம்மையே நோக்கி பெருமூச்சு விடுகிறோம் ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே உம்முடைய தயாளமுள்ள திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பி அருளும் இதன்றியே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றன் கனியாகிய இயேசுநாதருடைய பிரத்யட்சமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும் கிருபாகரியே தயாபரியே பேரன்ப ரசமுள்ள கன்னிமரியே ஆமேன் இயேசு கிறிஸ்துவின் திருவாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும் ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் i know